بسم الله الرحمن الرحيم.
فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب. النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவரையில் நாம் ஒரு மனிதன் அவனுக்கு எப்படி மரணம் வருகிறது, நல்ல மரணமாக இருந்தால் எப்படி வரும், கெட்ட மரணமாக இருந்தால் எப்படி வரும் என்பதை பற்றியெல்லாம் பார்த்து வந்தோம். அதற்கு அடுத்ததாக ஃபித்னத்துல் கபர், ஒரு மனிதனுக்கு அவனுடைய கபரிலே சோதனை இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் கபரிலே சோதனை இருக்கிறது என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம சில விஷயங்களை பார்க்க போறோம். புகாரியில 1338வது நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல வருது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் கபரிலே வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவனை அனைவருமே மூடி விடுவார்கள். மூடிவிட்டதுக்கு அப்புறம் வதஹப அஸ்ஹாபுஹு, அவனுடைய தோழர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அவனை கபரிலே புதைத்து விட்டு செல்வார்கள். செல்லும் போது ஹத்தா இன்னஹு லயஸ்மஉ கர்அனி ஆலிஹிம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவனை மூடிட்டு மக்கள் போகும்போது அந்த இறந்தக்கூடிய மனித, அந்த கபர்ல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அந்த காலோசை, அவர்களுடைய செருப்படியுடைய காலோசை என்ன செய்வான், கேட்பான். அவங்களுடைய காலினுடைய காலோசையை கேட்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த நிலையில இருந்து கொண்டிருக்கும் போது அவன் அந்த செருப்பினுடைய ஓசையை கேட்டுக்கொண்டே இருப்பான். மக்கள் இன்னும் அவன் விட்டு கொஞ்ச தூரம் கூட போயிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள என்ன, அத்தாஹு மலக்கான், இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். வந்து ஃபஅகஅதாஹு, அந்த மனிதர் என்ன செய்வாங்க, உட்கார வைப்பார்கள். உட்கார வைத்து கேட்பார்கள், மா குந்த தகூலுஹு ஃபீ ஆதர் ரஜுலி முஹம்மதின். கேட்பாங்க, முஹம்மது என்ற ஒரு மனிதர் இருந்தாரே, அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போது அந்த மனிதர் சொல்லுவாரு, ஃபயகூலு அஷ்ஹது அன்னஹு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, நான் சாட்சி கூறுகிறேன் முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறார் என்று சாட்சி கூறுகிறேன் என்று அந்த மனிதர் சொல்வார். சொன்ன உடனே அந்த இரண்டு மலக்குகளும் சொல்லுவாங்க, உந்துரு இலா மகாதிக மினன் நார் அப்தலகல்லாஹு பிஹி மகாதம் மினல் ஜன்ன. அந்த மலக்குகள் சொல்லுவாங்க, இரண்டு மலக்குகள் அந்த மனிதனை பார்த்து, மனிதா, நாம கேட்ட கேள்விக்கு நீ என்ன செய்த, சரியா பதில் கொடுத்த, அல்லாஹ் உனக்கு இந்த நரகத்தை என்ன செய்திருப்பான், உன்னுடைய இருப்பிடமாக ஆக்கியிருப்பான். ஆனா நீ ஒழுங்கா பதில் சொன்னதுனால அதற்கு பதிலாக அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், சொர்க்கத்துல உன்னுடைய இருப்பிடத்தை ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லி என்ன செய்வாங்க, அந்த இரண்டு மலக்குகளும் சொல்லுவாங்க. பிறகு ஃபயராஹுமா ஜமியான், அந்த மனிதன் என்ன செய்வான், அந்த இரண்டையும் பார்ப்பான். பார்த்ததுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் சாசனம் சொல்றாங்க, பிறகு என்ன, அம்மல் காஃபிரு அவில் முனாஃபிகு, ஒரு இறை நிராகரிப்பால ஒரு காஃபிரு ஒரு முனாஃபிக்கிட்ட என்ன செய்யப்படும், இதே கேள்வியை கேட்கப்படும். இந்த முகமது என்ற மனிதரை பற்றி உனக்கு என்ன தெரியும் சொல் என்று கேட்கப்படும். அதற்கு அந்த மனிதன் சொல்லுவா, மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள் அவரை பற்றி, அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். பிறகு அந்த இரண்டு மலக்குகளும் சொல்லுவாங்க, ஃபயுகாலு லா தரைத்த வலா தலைத்த, நீ அந்த மனிதரை பற்றி எந்த ஒன்றும் நீ அறிந்திருக்கவும் இல்லை, அவரை பற்றி நீ எந்த ஒரு விஷயத்தையும் படித்திருக்கவும் இல்லை. பிறகு என்ன செய்வாங்க, அந்த இரண்டு மலக்குகளும் சும்ம யுத்ரபு பிமித்ரகத்தின் மின் ஹதீதின் தர்பத்தன் பைன உத்னைஹி சொல்றாங்க நபிகள் நாயகம் சாஸ்மர்கள். பிறகு அந்த இரண்டு மலக்குகள் என்ன செய்வாங்க, யார் கபரிலே அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தானோ அவனை ஒரு இரும்பு சம்மட்டியை கொண்டு அடிப்பார்கள். எங்க அடிப்பாங்கன்னா இரண்டு காதுகளுக்கு மத்தியில் உள்ள பகுதி, அதாவது பிடரில் அடிப்பாங்க. அடிச்ச உடனே ஃபயஸீஹு ஸைஹத்தன், அவன் ஒரு கடுமையான சத்தத்தை போடுவான். அந்த அடியை வாங்கினதுக்கு அப்புறம், அந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் அந்த பதில் சொல்லாத மனிதன் என்ன செய்வான், கத்துவான். யஸ்மஉஹா மன் யலிஹி இல்ல தகலைன், அவன் கத்தக்கூடிய அந்த சப்தத்தை மனிதன் ஜின்கள் தவிர மற்ற அனைத்து உயிரினங்களும் கேட்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரில வருது. அப்ப பாருங்க, ஒரு மனிதனுக்கு கபரிலே எப்படிப்பட்ட சோதனை இருக்கிறது, அவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு டெஸ்ட் இருக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக அகமது என்ற நூல்ல ஒரு ஹதீஸ் வருகிறது, அதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வருது. எப்படி ஒரு மனிதன் கபரிலே வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவனுடைய ரூஹ் என்ன செய்யும், அவனுடைய உடலோடு இணைந்துவிடும். இணைந்ததுக்கு அப்புறம் இரண்டு மலக்குகள் வருவார்கள். முன்கர் நக்கீர் என்கின்ற என்ன செய்யப்பட்டிருக்கு, சில அறிவிப்புகள் அவங்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க சரியான ஹதீஸ் தான். அப்போ அந்த இரண்டு மலக்குகள் என்ன செய்வாங்கன்னா அந்த மனிதனை உட்கார வைத்து கேட்பார்கள், மன் ரப்புக்க, மனிதா உன்னுடைய ரட்சகன் யார் என்று சொல்லி. ஃபயகூலு ரப்பி அல்லாஹ், அவன் இறை நம்பிக்கையாளனாக இருந்தான்னு சொன்னான். உண்மையான முஸ்லீமா இருந்தா பதில் சொல்லுவா, என்னுடைய ரப்பு யாரு, அல்லாஹ் தான். ஃபயகூலானி லஹு மா தீனுக, அவங்க கேட்பாங்க உன்னுடைய மார்க்கம் என்ன? ஃபயகூலு தீனி அல் இஸ்லாம், அவன் சொல்லுவான் என்னுடைய மார்க்கம் என்ன, இஸ்லாம் ஆகும். பிறகு அந்த இரண்டு மலக்குகளை கேட்பாங்க, புஇஸ ஃபீக்கும் ஃபயகூல் ஹுவ ரசூலுல்லாஹ், யார் உங்கள் பக்கம் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, யார் உனக்கு தூதராக இருக்கிறார்கள் என்ற மாதிரி கேட்பாங்க. அப்ப அவங்க அந்த மனிதன் சொல்லுவான், முகமது தான் என்ன எங்களுக்கு தூதராக இருந்தார், அவரை பற்றி உனக்கு என்ன எப்படி தெரியும், அவரை பற்றிய கல்வி அறிவை நீ எப்படி பெற்றுக்கொண்டாய் என்னும் போது அந்த மனிதன் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்துக் கொண்டு நான் என்ன செய்தேன், அவரை பற்றி அறிந்தேன், அவர் மீது நான் ஈமான் கொண்டு வந்தேன், அவரை நான் உண்மைப்படுத்தினேன் என்று சொல்லி என்ன செய்வான் அந்த மனிதன் சொல்லுவான். இந்த மூன்று கேள்வி என்ன கேள்வி? உன்னுடைய இரட்சகன் யாரு, உன்னுடைய ரப்பு யாரு என்ற கேள்வி. அதற்கு அல்லான்னு பதில் சொல்லுவான். உன்னுடைய நபி யாருன்னு கேட்டதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் அதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்லுவான். மூன்றாவதாக உன்னுடைய மார்க்கம் என்னன்னு கேட்கப்பட்டதும் அவன் என்ன பதில் சொல்லுவான்? இஸ்லாம் என்று சொல்லுவான். இந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறம் இதை நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்ன, வேதத்தை ஓதி அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனையும் அதற்கு விளக்க உரையாக இருக்கக்கூடிய ஹதீஸையும் படிச்சு நான் என்ன செய்தேன், இதை தெரிந்து கொண்டேன் அப்படின்ற மாதிரி என்ன செய்வான் அந்த மனிதன் சொல்லுவான். சொன்னதுக்கு அப்புறம் வானத்திலிருந்து ஒரு அழைப்பு வரும், அன் சதக அப்தி, என்னுடைய அந்த அடியான் என்ன செய்யறான், உண்மையை சொல்கிறான், அவனுக்காக நீங்க என்ன செய்யுங்க, ஃபஅஃப்ரிஷூ மினல் ஜன்னதி வஅல்பிசூஹு மினல் ஜன்னதி வஅஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னah சொல்லுவான். அந்த அழைப்பு வரும். அல்லாஹ் சொல்லுவான் அந்த மலக்குகள்கிட்ட, இந்த மனிதனுக்காக வேண்டி, இந்த நல்ல மனிதனுக்காக நீங்க என்ன செய்யுங்க, கபரிலே அவருக்கு சொர்க்கத்தினுடைய விரிப்பை விரித்து விடுங்கள். அதே மாதிரி சொர்க்கத்தினுடைய ஆடையை அவருக்கு நீங்கள் அணிவியுங்கள். அது மட்டுமல்ல, சொர்க்கத்திலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, அதனுடைய அந்த இதை என்ன செய்யுங்க, ஜன்னலை திறந்து வைங்க, அதனுடைய வாசலை திறந்து வையுங்கள். அதன் மூலமாக அவருக்கு என்ன செய்யட்டும், சொர்க்கத்தினுடைய அந்த நறுமணமும் அதனுடைய சுகத்தையும் என்ன செய்துட்டோம், அவர் அனுபவிக்கட்டும். பிறகு என்ன செய்யப்படும்,
ஃபயுஃப்ஸஹ் லஹு ஃபீ
மத்த பஸ்ரிஹி, அந்த மனிதருடைய கண்ணுக்கு எற்ற தூரம் வரைக்கும் என்ன செய்யப்படும், அவருடைய கபரு விசாலமாக ஆக்கப்படும் என்று சொல்லி நபிகள் நாயகம் சாஸ்மி சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் சொல்றாங்க அந்த ஹதீஸ்ல, வயத்தீஹி ரஜுலுன் ஹஸனுல் வஜ்ஹி, ஒரு மனிதர் என்ன செய்வாரு, அழகான தோற்றமுடையவராக அவருடைய கபருல வருவார். அவருடைய ஆடைகள் மிக அழகாக இருக்கும். அவர் வரும்போது அழகான நறுமணம் அங்கு வீசும். வீசினதுக்கு அப்புறம் அந்த கபர்ல இருக்கக்கூடிய நல்ல மனிதன் சொல்லுவான், யாருங்க நீங்க, உங்களை பார்த்தா நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு மாதிரி தெரியுதே, நீங்க யார் என்று சொல்லி அந்த கபர்ல இருக்கக்கூடிய மனிதன் கேட்பான். அதற்கு அந்த மனிதர் சொல்லுவார், அழகான தோற்றத்தில் இருக்கக்கூடிய மனிதர், நான் தான் என்ன, அன அமலுக ஸாலிஹ், நான் தான் நீ இந்த உலகத்துல செய்த நல்ல அமல், அந்த நல்ல அமலத்தான் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், இந்த தோற்றத்துல என்ன அனுப்பியிருக்கிறான், உனக்கு வாக்களிக்கப்பட்டது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி அந்த வந்திருக்கக்கூடிய அழகான அந்த மனிதர் அவனுடைய அமல்கள் தோற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் சொல்லுவார். சொன்னதுக்கு அப்புறம் அந்த மனிதன் இந்த எல்லா சுகத்தையும் இந்த எல்லா சந்தோஷத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் அல்லாஹ்விடத்துல சொல்லுவான், ஃபயகூலு ரப்பி, என்னுடைய இரட்சகனே, அகிமிஸ்ஸா, நீ கியாமத்தை நீ என்ன செய்ய, இப்போது நீ நிறுத்து, இப்போது அந்த விசாரணை நீ ஏற்படுத்து, ஹத்தா அர்ஜி இலா அஹ்லி வ மாலி, ஏன்னு சொன்னா நான் என்னுடைய குடும்பத்தார்கள் பக்கமும் என்னுடைய சொத்தின் பக்கமும் நான் போக வேண்டும், உடனே நீ அந்த மறுமை நாளை ஏற்படுத்து அப்படின்ற மாதிரி என்ன செய்வான் அந்த மனிதன், நல்ல மனிதன் சொல்வார் என்று சொல்லி நபிகள் நாயகம் சாசம் சொல்றாங்க. அதே ஹதீஸ்ல தொடர்ந்து வருது, ஒரு தீய அடியான் அவன் என்ன செய்யப்படுவான், கபூர்ல புதைக்கப்பட்டு அவன் இருக்கும்போது அவனுடைய ரூஹ் என்ன செய்யும், அவனுடைய உடலோடு இணைந்துடும். இணைந்ததுக்கு அப்புறம் அந்த இரண்டு மலக்குகள் வருவாங்க, வந்து கேள்வி கேட்பாங்க, உன்னுடைய ரப்பு யாரு, மண் ரப்புக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார் என்று கேட்பாங்க. இந்த எல்லா கேள்விக்கும் அவன் என்ன பதில் சொல்லுவான்னா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்கின்ற மாதிரி தான் பதில் சொல்லுவான். பிறகு நபிகள் நாயகம் சாசனம் சொல்றாங்க, வானத்திலிருந்து ஒரு அழைப்பு வரும், என்னவென்று சொல்லி, அன் கதப, அவன் பொய்யன், அவன் சொல்றது என்ன, அவனுக்கு உண்மையிலே ஒன்றும் தெரியாது, அவன் பொய்யன், அவனுக்கு என்ன செய்யுங்க, அஃப்ரிஷு லஹு மினன் நார், அந்த மனிதனுக்கு நரகத்தினுடைய அந்த விரிப்பை நீங்க என்ன செய்யுங்க, விரியுங்கள். அது மட்டுமல்ல, அஃப்தஹு லஹு பாபன் இலன் நார், அவனுடைய கபர்ல இருந்து என்ன செய்யுங்க, ஒரு வாசலை ஏற்படுத்துங்க. அது என்ன செய்யட்டும், அந்த நரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த உஷ்ணம், அது அந்த வெப்பம், அந்த நச்சு காற்று என்ன செய்யட்டும், அவனுடைய கபரை வந்து அடையட்டும். அதனால என்ன செய்யட்டும், அவன் அதனுடைய வேதனையை அனுபவிக்கட்டும். அப்போ ஒரு மனிதன் தீயவனாக இருந்தான்னு சொன்னா, கபர்ல கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு அவன் சரியா பதிலை சொல்லவில்லை என்று சொன்னால் அவனுக்கு வேதனை என்பது என்ன, அவனுடைய உயிர் பிரியும் போது ஆரம்பிக்குது, கபரிலையும் அவனுக்கு இருக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக பார்க்கிறோம். அப்ப இந்த மனிதன் தீயவனாக இருக்கக்கூடியவன் இந்த வேதனையை அனுபவித்ததுக்கு அப்புறம் அவனுடைய நிலை என்ன ஆகும்னு சொன்னா, வயுதையுகு அலைஹி கப்ரஹ், அவனுடைய கபர் என்ன செய்யும்? அவனை வந்து நெருக்கும். எந்த அளவுக்குன்னா அத்தா தஹ்தலி ஃபீஹி அதுலாஹு, இதனால் அவனுடைய விழாப்புற எலும்புகள்லாம் என்ன செய்யும்? ஒன்னோடு ஒன்று இணைந்து அது மோதிக்கொள்ளும் என்கின்ற மாதிரி நபிகள் நாயகம் சாசம் சொல்றாங்க. பிறகு என்ன, ஒரு தீய மனிதர் அவன் இந்த மாதிரி துன்பத்துல இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து கொண்டிருக்கும் போது, வேதனையில் இருந்து கொண்டிருக்கும் போது ஒரு தீய மனிதன் வருவான். மிகவும் விகாரமான தோற்றமுடைய ஒரு மனிதன் வருவான். வந்த உடனே அவன் கிட்ட வரும்போது என்ன, கடுமையான நாற்றம் வீசும். அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை மிக மோசமான ஆடையா இருக்கும். அப்ப இந்த மனிதன் பார்த்து சொல்லுவான், உனக்கு கேடு உண்டாகட்டும், யார் நீ அப்படின்ற மாதிரி கேட்பான். அதற்கு அந்த கெட்ட மனிதன், கெட்ட வாசம் விடக்கூடிய அந்த மனிதன் சொல்லுவான், நான் தான் உன்னுடைய அமல், நான் தான் என்ன, நீ இந்த உலகத்துல செய்தே தீமையான அமல், அதுதான் நான் அப்படின்ற மாதிரி என்ன செய்வான் அந்த மனிதன் சொல்லுவான். சொன்னதுக்கு அப்புறம் அந்த கபர்ல இருக்கக்கூடிய மனிதன் அவனுடைய அந்த மோசமான அமல்களை, தீமையான அமல்களுடைய தோற்றத்தை பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுவான், ஃபயகூலு ரப்பி லா துகிமிஸ் ஸா, அல்லாஹ் என்னுடைய இரட்சகனை நீ என்ன செய்யாத, கியாமத்தை மட்டும் நீ ஏற்படுத்தாத, விசாரணையினால நீ ஏற்படுத்தாத, இந்த இழிவு ரொம்ப இழிவு அப்படின்ற மாதிரி என்ன செய்வான் அவன் வருத்தப்பட்டவனாக அல்லாஹ்விடத்துல புலம்புவான் அப்படின்றத இந்த ஹதீஸின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பாருங்க, ஒரு மனிதன் கபர்ல அவன் சொல்லக்கூடிய பதில் எப்படி இருந்தா அவன் வெற்றி பெறுவான், எப்படி இருந்தா அவன் தோல்வி அடைவான் அப்படின்றத இதன் மூலமாக அறிகிறோம். ஆக அல்லாஹ் மிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம நம்முடைய கபர்ல அல்லாஹ் தஆலா இவ்வாறு கேள்விகளை கேட்கும் போது நாம் சரியான பதிலை சொல்லக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளணும். அதுக்கடுத்து பாருங்க, கபர்ல வேதனை இருக்கிறது என்பது உண்மை. கபர்ல வேதனை இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் வழிகேடல் என்று அறியப்பட்ட ஹவாரிஜ் போன்ற வழிதவறிய கூட்டங்கள் தான் கபர்ல வேதனை இருக்கிறதை மறுத்திருக்கிறார்கள். ஆக பார்க்கும்போது கபர்ல வேதனை இருக்கிறது என்பதை நாம குர்ஆனின் மூலமாகவும் பார்க்கிறோம், ஹதீஸின் மூலமாகவும் பார்க்கிறோம். குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சூரா அல் முஃமின் என்கின்ற 40வது அத்தியாயத்துல 45வது வசனத்திலையும் 46வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், வஹாக பிஆலி ஃபிரௌன சூல் அதாப், ஃபிரௌனை சார்ந்தோரை தீய வேதனை என்ன செய்தது? சூழ்ந்து கொண்டது. அன்னார் யுஅரதுன அலையா உதுவம் அஷியா, அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு என்ன செய்யப்பட்டது? காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு அந்த நரக நெருப்பு காட்டப்பட்டது. வயௌம தகூமு ஸாஅத்து அத்ஹிலு ஆலி ஃபிரௌன அஷத்தல் அதாப், மறுமை நாள்ல அவர்கள் எழுப்பப்படும் போது என்ன செய்யப்படுவார்கள்? ஃபிரௌனை சார்ந்தோரிடத்து சொல்லப்படும், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கிட்ட சொல்லப்படும், நீங்கள் எல்லாம் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களே கடுமையான வேதனையில நீங்க நுழையுங்க, அதனால நரகத்திலே நுழையுங்கள் என்று சொல்லி அந்த மக்கள்கிட்ட சொல்லப்படும். அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்ற, காலையிலும் மாலையிலும் என்ன செய்யப்படும்? ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு வேதனை காட்டப்படும், அவங்களுக்கு வேதனை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றான், கியாமத்து நாள் நிலை பெறும் போது ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கிட்ட சொல்லப்படும், இந்த கடுமையான வேதனையிலே நீங்கள் நுழையுங்கள். இப்ப என்ன விளங்குது? ஒரு மனிதன் மறுமை நாளுக்கு முன்னாடி, கியாமத்து நாளைக்கு முன்னாடி வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துறான். அப்ப கபர்ல வேதனை இருக்கிறது என்பதை இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்துல நமக்கு இன்னொரு சட்டமும் தெரியுது. என்ன? கபர்ல வேதனை என்பது என்ன? வெறும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தவர்களுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லா மக்களுக்குமே இருக்கிறது, எல்லா சமூகத்திலும் இது இருக்கிறது. அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தில் இருந்த ஃபிரௌனுக்கும் என்ன, அவருடைய கூட்டத்தார்களுக்கும் என்ன, யாரெல்லாம் தீயவர்களாக இருந்தார்களோ, வழிகட்டிலே மரணித்தார்களோ அவர்களுக்கு வேதனை இருக்கிறது, கபரிலே கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துறான். ஆக கபர்ல வேதனை என்பது எல்லா சமுதாயத்தார்களுக்கும் இருக்கிறது அப்படின்றத இந்த வசனம் நமக்கு தெரியப்படுத்துது. அதே மாதிரி பாருங்க, குர்ஆன் அல்லாஹ் தஆலா சூரா தௌபா என்கின்ற 9வது அத்தியாயத்துல 101வது வசனத்துல சொல்ற, சனுஅத்திபஹும் மர்ரத்தைன் சும்ம யுரத்தூன இலா அதாபின் அதீம். அந்த முனாஃபிக்கீன்கள் என்ன செய்வாங்க? இந்த உலகத்துல இருக்கும் போதே அவர்கள் இருமுறை வேதனை செய்யப்படுவாங்க. அது என்ன இருமுறை? அதற்கு விளக்கம் சொல்லப்படுது. ஒரு முறை என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், சோதனைகள், குழப்பங்கள், இது ஒரு வேதனை. ரெண்டாவது ஒரு வேதனை என்ன? அந்த முனாஃபிக்குகளுக்கு என்ன செய்யப்படும்? அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு வேதனை அளிக்கப்படும், அவங்களுக்கு வேதனை கொடுக்கப்படும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்ற, நாம் அவர்களுக்கு என்ன செய்வோம்? ரெண்டு முறை வேதனையை கொடுப்போம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு பிறகு சொல்றான், சும்மா யுரத்தூன இலா அதாபின் அதீம். நாளைக்கு மறுமை நாள்ல அந்த மகத்தான வேதனை என்ன அவர்களுக்கு இருக்கிறது, அதன் பால் இவர்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த வசனத்தின் மூலமா நம்ம பார்க்கிறோம், கபர்ல வேதனை என்பது இருக்கிறது, அது உண்மை, அது மார்க்கம் அதை மிக அதிகமான இடங்கள்ல சொல்லியிருக்கிறது அப்படின்றத நாம பார்க்கிறோம். ஹதீஸ்களை கூட பாருங்க, கபர்ல வேதனை இருக்கிறது, இவ்வாறு கேள்வி கணக்கு இருக்கிறது, சோதனை இருக்கிறது என்பதை நம்ம ஹதீசுகள் மூலமாகவும் பார்க்கிறோம். புகாரியில 1372வது நம்பர் ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு யூத பெண்மணி என்ன செய்யறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல வர்றாங்க, வந்து சொல்றாங்க கபர்ல வேதனை செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இதை பத்தி தெரியல, கபர்ல வேதனை செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு. உடனே என்ன செய்யறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, கபர்ல வேதனை செய்யப்படுமா? இந்த மாதிரி யூத பெண்மணி சொல்றாங்க, அவங்க கபர்ல இருந்து பாதுகாவல் தேடுறாங்களே, அது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நாம் அதாபுல் கப்ரி சொல்றாங்க, ஆமா கபர்ல வேதனை என்பது இருக்கிறது, அது உண்மைதான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அதை சொல்றாங்க அந்த விஷயத்தை. பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅது ஸல்ல ஸலாத்தன் இல்லா தஅவ்வத மின் அதாபில் கப்ர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு பிறகு நான் பார்த்தேன், எந்த ஒரு தொழுகையா இருந்தாலும் அந்த தொழுகையில கட்டாயமா என்ன செய்வாங்க, கபருடைய அந்த வேதனையிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடக்கூடிய அந்த பிரார்த்தனையை ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதி கொண்டு வந்தாங்க, அந்த பிரார்த்தனையை செய்தார்கள். அதைத்தான் நம்ம சொல்றோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபரி என்கின்ற துஆவை நம்ம என்ன செய்றோம், கடைசி அத்தியாயத்தை அந்த இருப்பிடம் என்ன செய்றோம், ஓதுகிறோம். இதை துவாவை ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு முறையும் என்ன செய்திருக்கிறாங்க, ஒவ்வொரு தொழுகையிலையும் கடைசி இருப்புல ஓதுனாங்க அப்படின்றத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெரியப்படுத்துறாங்க. ஆக கபருடைய வேதனை இருக்க போய் தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறார்கள். அதே மாதிரி பாருங்க, புகாரியில 1373ஆம் நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸை அஸ்மா பின் அபிபக்கர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்றாங்க, சஹாபாக்களை அழைத்து அவங்களுக்கு ஒரு நீண்ட பிரசங்கம் பண்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பல சந்தர்ப்பங்களை என்ன செய்திருக்கிறாங்க, அழைத்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முறை தஜ்ஜாலை பத்தி என்ன செய்யறாங்க, மக்கள்கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி பல சந்தர்ப்பங்களை ரசூலா என்ன பண்றாங்க, அந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணாங்க. அதுல ஒரு முறை என்ன பண்றாங்கன்னு சொன்ன, மக்களை அழைத்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணும்போது கபருடைய அந்த வேதனையை பற்றியும் அதில் ஏற்படக்கூடிய சோதனையை பற்றி என்ன செய்யறாங்க சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு மனிதன் கபரிலே சோதிக்கப்படுகிறான், கபருடைய வாழ்க்கையில அவனுக்கு சோதனை இருக்கிறது, அதுல நீங்க கவனமா இருந்துக்கிடுங்கன்ற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு உருக்கமான உபதேசத்தை பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் ஃபலம்மா தக்கர தாலிக் தஜ்ஜல் முஸ்லிமூன தஜ்ஜத்தன் சொல்றாங்க. அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் இவ்வாறு கபருடைய அந்த சோதனையை பற்றியும் அந்த வேதனையை பற்றியும் தெரியப்பட்டதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, அதை கேட்டுவிட்டு கடுமையான சப்தத்தை போட்டாங்க, கடுமையா கத்தனாங்க, கதறினாங்க. அல்லாஹ் இப்படி ஒரு வேதனை இருக்கிறதே என்கின்ற மாதிரி என்ன செய்தாங்க, கதறினார்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். ஆக கபருடைய வேதனை என்பது இருக்கிறது, அது உண்மை என்பதை நம்ம பார்க்கிறோம். மேற்கொண்டு பாருங்க, இன்னொரு ஹதீஸு முஸ்லிம் என்ற நூல்ல வருது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருந்தோம். பனு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சேர்ந்தவருடைய அந்த சுவரின் பக்கம் நாங்கள் என்ன செய்தோம், இருந்து கொண்டிருந்தோம். அப்ப ரசூலா என்ன பண்றாங்க, ஒரு கழுதையின் மீது இருந்தார்கள். அந்த நேரத்தில் என்ன, அந்த கழுதை என்ன செய்துச்சு, ஒரு மாதிரி ரசூல்லா வந்து என்ன பண்ணுச்சு, சாய்க்கிற மாதிரி இருந்துச்சு. அப்ப நபிகள் நாயகம் சாசம் பார்க்குறாங்க, அங்கு 6 அல்லது 5 அல்லது 4 பேருடைய கபரு இருந்தது. அப்ப நபிகள் நாயகம் சாசம் கேட்டாங்க சஹாபாக்களை பார்த்து, உங்களில் யாருக்காவது இங்கு யார் அடக்கமாகிருக்காங்கன்னு சொல்லி தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ரசூல்லா. அப்போ ஒரு நபர் சொல்றாரு, ஒரு சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு தெரியும், இவங்க யாரு அப்படின்ற பத்தி கேட்கும் போது, இங்கே கபரிலே அடக்கமாயிருக்கிறார்கள், இவங்க யார் தெரியுமா, மாத்தூஃபில் இஷ்ராக், இவர்கள் இணை வைக்கக்கூடிய நிலையில மரணிச்சவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிறகு நபிகள் நாயகம் சாசம் சொன்னாங்க, இன்ன ஹாதில் உம்மத துப்தலா ஃபீ குபூரிஹா ஃபலௌலா அல்லா ததாஃபனு லதஅவுதுல்லாஹ் அன் யுஸ்மிஅக்கும் மின் அஸாபில் கப்ரி. நபிகள் நாயகம் சாசம் சொல்றாங்க, மக்களே, நிச்சயமாக இந்த சமுதாயம் என்ன செய்யப்படுகிறது, கபரிலே சோதிக்கப்படுகிறது. ஃபலௌலா அல்லா ததாஃபனு, நீங்கள் மட்டும் கபரிலே மனிதனை புதைக்காமல், அவனை அந்த மண்ணறையில புதைக்காம, அவனை மூடாம, அவனை அப்படியே கட்டாந்தரையில வெளியில மட்டும் நீங்க அந்த சடலத்தை புதைக்காமல் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால், லதஅவுதுல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்திருப்பேன். என்னென்ன, ஐ யுஸ்மிஅக்கும் மின் அஸாபில் கப்ரி அல்லதி அஸ்மா மின்ஹு, நான் இப்போது இந்த கபரிலிருந்து எந்த வேதனையையும் எந்த கதறலையும் எந்த இரைச்சலையும் செவியுறுகிறேனோ அதே சத்தத்தை அதே இரைச்சலை நீங்களும் கேட்டிருக்க வேண்டும் என்று நான் என்ன அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்திருப்பேன். எப்போ கபர்களை நீங்கள் புதைக்காமல் இருந்திருந்தால். ثم أقبل علينا بوجهه فقال تعوذوا بالله من عذاب النار قالوا نعوذ بالله من عذاب النار. பிறகு ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, மக்களே நீங்கள் அல்லாஹ்வுடைய அந்த நரகத்திலிருந்து என்ன செய்யுங்க, பாதுகாவலை தேடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் நாங்கள் அவ்வாறே செய்கிறோம். இவ்வாறு மூன்று முறை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு கபருடைய வேதனையிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, பாதுகாவலை தேடுங்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், பிரத்யேகமாக படைப்பினங்கள்ல அந்த கபரில் என்ன வேதனை நடக்கிறது என்பதை ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியப்படுத்துறான் இந்த இடத்துல. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அந்த சப்தத்தை கேட்கிறேன், அந்த வேதனையை நான் கேட்கிறேன், நீங்க மட்டும் கபரில் அந்த மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அவனை புதைக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் அதனுடைய சத்தம் கேட்குன்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு கபரில் எப்படிப்பட்ட வேதனை கொடுக்கப்படுகிறது என்பதை இதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக கபருடைய வாழ்க்கையில அந்த கபருடைய சோதனை என்பது மிக கடுமையானது. ஒரு மனிதன் இதுல வெற்றி பெறணும், இதுல தோல்வி அடைந்துட்டான்னு சொன்ன அவனுக்கு வரக்கூடிய பிறகு வரக்கூடிய வாழ்க்கை கஷ்டமானதாகத்தான் இருக்கும். அதனால தான் நேற்று கூட பார்த்தோம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க, கபருடைய அந்த வாழ்க்கையை பத்தி சொல்லப்பட்டா கபரு கிட்ட வந்தா என்ன செய்வாங்க, அதிகமாக அழுவாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய தாடியை என்ன செய்திடும், அந்த அழுகையினால் அப்படியே நனைந்துடும். அப்ப அவங்க கிட்ட கேட்கப்பட்டது, சொர்க்கத்தை பற்றி சொல்லப்படுது, நரகத்தை பற்றி சொல்லப்படுகிறது, அந்த நேரத்தில் கூட நீங்க இந்த அளவு அழுகலையே, இந்த அளவுக்கு நீங்க வந்து அழுகலையே அப்படின்ற மாதிரி கேட்கும் போது சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த கபருடைய வாழ்க்கை தான் என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய மரணத்திற்கு அப்புறம் வரக்கூடிய முதல் நிலை. இதுல ஒரு மனிதன் வெற்றி பெற்றுட்டான்னு சொன்னா இதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை அவனுக்கு லேசா இருக்கும், இலகுவா இருக்கும். இதுல மட்டும் ஒரு மனிதன் தோல்வி அடைஞ்சிட்டான்னு சொன்னா இதற்கு அப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை அவனுக்கு கஷ்டமானதாகத்தான் இருக்கும் அப்படின்றத உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, பதிவு செய்றாங்க. ஆக சஹாபாக்கள் கபருடைய வேதனையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது என்ன செய்தாங்க, அதை நம்புனாங்க. அது பற்றி எச்சரிக்கை செய்யும் போது அது இருக்கிறது, எங்கே அது நமக்கு ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை உணர்வு நமக்கு இந்த கபருடைய வாழ்க்கை விஷயத்துல இருக்கணும். அந்த கபருடைய சோதனையில அல்லாஹ் நமக்கு வெற்றியை தரணும், நம்ம அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். அல்லாஹ் அந்த கபருடைய வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். ஆக அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.